Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் மகாலய பட்சம்
2025.
இந்த பட்ச காலத்தில், அதாவது இந்த 15 நாட்கள், இதில் மகாபரணி நட்சத்திரம் வர்ற நாளில் நாம் யம தீபம் ஏற்றி வழிபடணும். இந்த யம தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அது எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, ஏன் யம தீபம் பரணி நட்சத்திரம் அன்று நாம் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க.
ஏற்றுகிறோம்
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக மகாலயபட்ச காலம் அப்படின்னாலே முன்னோர் வழிபாடு, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, சிராத்தம் செய்கிறது, படையல் போடுறது, காக்கைக்கு உணவிடுறது, இதெல்லாம் வழக்கமான ஒன்று. ஆனால் இந்த யம தீபன்றது மகாலயபட்ச காலத்தில் வர பரணி நட்சத்திரம் அந்த அன்னைக்கு நீங்கள் மாலை ஏற்றி வச்சிங்கன்னா வீட்டில் துர்மரணம் அடையிறது, நோய்வாய்ப்பட்டு இறந்துறது, ரொம்ப நாளாக ஒரு நோய் இருக்கும், அந்த நோயிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினைப்பாங்க, வரவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி யம தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா அவங்க உடம்பு சரியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துர்மரணம் அடைஞ்சி நோய்வாய்ப்பட்டு இறந்த ஆத்மாக்கள்லாம் இருப்பாங்க மேலே, அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும். அதாவது நம் முன்னோர்கள் அவங்க ஆத்மா சாந்தி அடைவதற்கும் இந்த யம தீபம் மிகவும் முக்கியமானது. வீட்டில் இந்த கெட்டதெல்லாம் நிகழாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த யம தீபம் ஏற்றி வைக்கணும். ஏன்னா பரணி நட்சத்திரம் அப்படின்றதே யம தர்ம ராஜார் அவருடைய நட்சத்திரங்க. யம தர்ம ராஜா தான் நம்ம முன்னோர்களை காக்கிற ஒரு தெய்வம். அவரை நினச்சி கும்பிட்டு இந்த தீபம் ஏற்றுறனால பல நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. இந்த தீபம் பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா தீபம் மாதிரி வீட்டில் வச்சு ஏற்றக்கூடாது. வீட்டுக்கு வெளியே மேலே கொஞ்சம் இப்போ மொட்டை மாடி அந்த மாதிரி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு வெளியே கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மொட்டை மாடியில் கூட நீங்கள் மேலே போய் ஒரு 2 கல் வச்சு அதன் மேலே ஒரு அகல், மண்ணகல் தான் வைக்கணும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றணும், பஞ்சுத்திரி போடணும். இந்த விளக்கு ஏற்றும் போது பின்பக்கமாக நின்று தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். இந்த தீபம் 1 மணி நேரம் எரிஞ்சால் கூட போதுமானதுங்க. மாலை நேரத்தில் தான் இதை ஏற்றணும். இந்த விளக்கை போய் சரி எரிஞ்சிட்டு இருக்கும்போது சரி பண்ணுறது, இந்த திரியை கொஞ்சம் இது பண்ணுறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு தடவை ஏற்றி வச்சிட்டிங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துடணுங்க. இந்த தீபம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபம். இது வந்து தீபாவளிக்கு முன்னாடி வர நாளில் திரியோதசி திதியில் அப்போ ஒரு தடவை ஏற்றுவாங்க. ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் வர பரணி நட்சத்திரம் இந்த நாளில் நம்ம ஏற்றுறது ரொம்ப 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 விசேஷங்க. பல நற்பலன்கள் நமக்கு வந்தடையுங்க. இது வீட்டுக்கு வெளியே தான் வைக்கணும், வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. தெற்கு திசை, அதுதான் நம் முன்னோர்கள் இருக்கும் திசை.
அந்த ஆத்மாக்கள் இருக்கிற திசையே அதுதான். அந்த திசையில் தான் விளக்கேற்றணும். பின்புறமாக நின்று தான் ஏற்றணும். இந்த விளக்கு ஒரு மணி நேரம் எரிஞ்சு தானே குளிர வரைக்கும் நம்ம தொடக்கூடாதுங்க. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா அந்த விளக்கு அது சுற்றிலும் பூவெல்லாம் கண்டிப்பாக வச்சுருப்போம். அந்த பூ திரி எல்லாமே கால்படாத இடத்துல அப்படியே போட்டுறணுங்க. இல்லை நீர்நிலைகளில் கூட நீங்கள் சேர்த்துடலாம். அந்த விளக்குக்கிட்ட ஒரு சின்ன இனிப்பு பதார்த்தம் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் சின்ன தட்டில் கொஞ்சம் வச்சா கூட போதும். அப்படி எதுவுமே உங்கள்கிட்ட இல்லைன்னா கொஞ்சம் சர்க்கரை வச்சா கூட நல்லது தாங்க. நம்ம முன்னோர்களுக்கு வைக்கிற ஒரு இனிப்பு பலகாரம் அதுதாங்க.
2025.
மகாலய பட்ச காலத்தில் வரும் மகாபரணி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 12, 2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி 27 மகாபரணி வருதுங்க. அந்த அன்னைக்கு தான் பரணி நட்சத்திரம் வருது. அந்த அன்னைக்கு நீங்கள் மாலை நேரத்தில் இந்த விளக்கேற்றினால் போதுமானதுங்க. யமதீபம் ஏற்றினால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே அமையும். அத்தீபத்தை நீங்கள் மகாலய பட்சத்தில் வரும் மகாபரணி நாளிலும் தீபாவளி காலத்தில் வரும் திரையோதசி திதியில் ஏற்ற வேண்டும். யமதீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி உதவுவது அந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களை தரும். இதன் மூலம் நமக்கு பித்ரு கடன் தோஷம், பித்ரு தோஷம், பித்ரு சாபம் எது இருந்தாலும் அது நம்மளை விட்டு நீக்கி பித்ருக்களின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.